ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Yogi Bogi Drogi இதை பற்றி தெரியுமா உங்களுக்கு? தெரியலன்னா இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். EARTH LINE TV YouTube சேனலுக்கு வாங்கன்னு உங்களை வரவேற்கிறேன். அதாவது Yogi Bogi Drogi இதனுடைய அர்த்தம் என்னன்னா, சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டது? அதாவது யோகின்னு உடனே நீங்கள் என்ன சொல்வீங்க? உத்தரப்பிரதேசத்து சிஎம் யோகி ஆதித்யநாத்னு சொல்லுவீங்க. கிடையாது. அதே மாதிரி போகி அப்படின்னு உடனே நீங்கள் இந்த பொங்கலுக்கு முன்னாடி வருது இல்லையா போகி திருநாள், அதை தான் சொல்லுவீங்க. ஆனால் இது கிடையாது. சாஸ்திர பிரகாரம் யோகி அப்படின்னா சன்னியாசின்னு சொல்லப்படுது. இதில் இந்த யூபி சிஎம் யோகி அவரும் சன்னியாசி தான். ஸோ ஒரு விதத்தில் அது கரெக்ட் தான். இந்த யோகின்றவர் ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் உணவு சாப்பிடணும்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதே போல் போகின்றவங்க யார்? போகின்னா போகம் பண்ணுறவங்க. அவங்க யார்? குடும்பஸ்தன். நம்மளை மாதிரி குடும்பஸ்தனை தான் போகின்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை உணவு சாப்பிடணும்னு இவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். ஆனால் நாம் 2 வேளையோ 3 வேளையோ 4 வேளையோ கூட சாப்பிட்றோம். அதே போல் சன்னியாசிங்க ஒரு வேளை தான் சாப்பிட்றாங்களா 2 வேளை தான் சாப்பிட்றாங்களா அதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் சாஸ்திரத்தில் இந்த மாதிரி சொல்லப்பட்டது நான் சொல்கிறேன். சரி, இந்த துரோகி அப்படின்றவங்க யாருன்னா 3 வேளை 4 வேளை உணவு சாப்பிட்றாங்க இல்லையா, ஏன் 5 வேளை கூட சாப்பிட்றவங்க இருக்காங்க. இவங்கள தான் துரோகின்னு சொல்லப்படுது. அதாவது இவங்களால் நாட்டுக்கும் கஷ்டம், வீட்டுக்கும் கஷ்டம். ஏன்னா நிறைய உணவு சாப்பிட்றதால உணவு பஞ்சம் ஏற்படுது, உணவுனுடைய விலைவாசியும் ஏறுதா இல்லையா? ஸோ நீங்கள் யோகியா போகியா துரோகியான்றதை இந்த வீடியோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.